நாங்கள் இங்கே வந்துட்டு மதுக்கரை பிள்ளையார்புரத்தில் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு ஒரு 5000 மரக்கன்றுகள் வச்சோம். இந்த மரக்கன்றுகள் நடுகிறதுக்கு பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வனத்துறை வந்து எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. Jet of wind power Coimbatore வந்து இதுக்கான நிதியுதவி எங்களுக்கு செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இது பார்த்திங்கன்னா ஒரு 27 ஏக்கர் நிலம் வந்து தமிழ்நாடு வனத்துறை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க மரம் வைக்கிறதுக்காக. இதில் 20,000க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் வைக்க போகிறோம். மரம் வைக்கிறதுனா வெறும் மரம் மட்டும் நாங்கள் வைக்கல, இதில் வந்துட்டு நாங்கள் சுற்றி ஒரு வேலி அமைச்சிருக்கோம். அதுக்கு வந்து ட்ரிப் இரிகேஷனுக்காக டெய்லி வாட்டரிங் பண்ணுறதுக்காக ட்ரிப் இரிகேஷன் மெத்தட் நாங்கள் இதில் ஃபாலோ பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கான போர்வெல் போட்டு EB connection எடுத்து இதுக்குன்னு தனியாக நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக வந்து வாட்டரிங் பண்ணணும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம வெறும் மரம் மட்டும் வைக்காமல் சுற்றி வந்து இங்கே சுற்றி இருக்கிற இந்த நிலப்பரப்பில் மழை நீரை வந்து சேகரிப்பு பண்ணுறதுக்காக இடையில வந்து ஒரு சின்ன ட்ரென்ச் மாதிரி எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 3000க்கும் மேற்பட்ட ட்ரென்ச் இருக்குது. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 90% மழைநீர் வந்து அதில் இங்கே சேமிக்கப்படுது. அந்த 90% மழைநீர் வந்து இதுக்கு முன்னாடி அது வேஸ்ட்டாக போயிட்டு இருந்த நேரத்தில் நாம் இந்த மழைநீர் சேமிப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு கல்லூரி மாணவர்கள், மாணவிகள், அப்புறம் குழந்தைகள், அப்புறம் பப்ளிக்ஸு, தன்னார்வலர் நிறைய பேர் வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நமக்கு தெரியும் பயங்கரமான ஒரு வெயில் சூழ்நிலை இங்கே இருந்துச்சு. நம்மளால் தாங்கவே முடியாத ஒரு சூழ்நிலை, எல்லோரும் ஏசி தேடி போயிட்டு இருந்தாங்க. அப்போ தான் மக்கள் வந்து உணர்ந்திருக்காங்க இது நமக்கு மரம் எவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்றது. நாங்களும் எதிர்பார்க்கல, எப்பவும் மக்கள் வந்து எவ்வளோ பேர் வருவாங்கன்னு தெரியாது. நேற்று ஒரு 1000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வருங்கால சந்ததியினருக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா இருக்குன்றதை நாங்கள் நம்புகிறோம். இங்கே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் ஒரு 8000 மரத்துக்கு மேலே நாங்கள் நட்டு வச்சுருக்கோம். இன்னும் 20,000 மரங்களும் நட வேண்டிய வேலைகள் இருக்குது. இது தொடர்ந்து நாங்கள் பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். இதில் இப்போ பார்த்தாங்கன்னா நம்ம வந்து மரக்கன்றுகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா வெறும் ஒரு வகையான மரமே ஃபுல்லாக வைக்காமல் ஒவ்வொரு மரத்துக்கும் தகுந்த ஒவ்வொரு உயிரினங்கள் இருக்குது. அதனால் வித்தியாசமான வகைகளை வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்து கிட்டத்தட்ட 100 வகைகளுக்கு மேலே மரக்கன்றுகள் வந்து இந்த தமிழ்நாடுல இருக்க நிறைய நர்சரிகளை வந்து அனலைஸ் பண்ணி அந்த plant எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வச்சு அந்த மரங்களோட லிஸ்ட்டு, அதாவது நாட்டு வகை மரங்கள் 100 வகையான மரங்கள் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஒவ்வொரு மரத்துக்கும் தேவையான இடைவெளி விட்டு இங்கே மரம் வச்சுருக்கோம். இதை வந்து நமக்கு மனிதர்கள் மட்டும் அல்லாமல் நம்ம மனிதர்களுக்கு ஒரு ஆக்சிஜன் சப்ளை பண்ணுற ஒரு இடமும் மட்டும் இல்லாமல் பல்லுயிர் சூழல் வாழும் ஒரு இடமா இருக்குது. பல்லுயிர்களுக்கும் ஏற்ற ஒரு தகுந்த மரங்களும் இங்கே வந்து வச்சுருக்கோம். இது அவங்களுக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்குன்றதை நாங்கள் நம்புகிறோம். இப்போ மர வகைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வேம்பு இருக்குது, புத்தரஞ்சீவி வச்சுருக்கோம், அப்புறம் கருங்காலி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா சந்தன மரம் இருக்குது, பன்னீர் மரம் இருக்குது, மந்தாரை இருக்குது, வாகை மரங்கள் இருக்குது. இந்த வகைகளான வித்தியாசமான வந்து நாட்டு வகை வெரைட்டிஸ், ரேர் வெரைட்டிஸ் எல்லாம் நிறைய நாங்கள் வச்சுருக்கோம்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் ஒரு ஸ்ட்ரீமில் வந்துட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி பிளாஸ்டிக் க்ளீனிங் ட்ரைவ் பண்ணோம். ஸோ அங்கேருந்து நிறைய பிளாஸ்டிக் வேஸ்ட் இதெல்லாம் கலெக்ட் பண்ணோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வன விலங்குகள் வந்துட்டு இங்கே வந்து உணவுக்காகவும் தண்ணீருக்காகவும் வரும்போது அந்த பிளாஸ்டிக்கை வந்து சாப்பிடாம தவிர்க்கிறதுக்காக இந்த க்ளீனப் டிரைவ் வந்து ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணுது. ஸோ அது முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து மரக்கன்றுகளும் இங்கே இருக்கிற மரங்களை வந்து பராமரிக்கிற பணிகளுக்காக வந்துட்டு இங்கே எங்கள் கம்பெனிலேருந்து ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இங்கே சோஷியல் மீடியா மூலிமா வந்துட்டு ஒரு தாக்கம் வந்து உருவாயிட்டிருக்கு. செய்தி ஊடகங்கள் மூலிமா மக்கள் வந்து இந்த களப்பணிகளுக்கு வந்துட்டு ஆர்வம் இப்போ வந்து அதிகரிச்சுட்டே வருது. ஸோ அது வந்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையிலன்னு கூட பார்க்காம மக்கள் வந்து இங்கே வந்து தன்னார்வ பணிக்காக வந்திருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விடுறது, மரங்களுக்கு வந்து மல்ச்சிங் பண்ணுறது, அதாவது மரங்களை கிளைகள் வந்து நேராக வளரணுங்கிறதுக்காக வந்து கிளைகள்லாம் வெட்டுறது, மூடாக்கு போடுறது, அப்புறம் வந்து குச்சி வச்சு கட்டுறது மரங்கள் நேராக வளருக்கு, இந்த மாதிரியான பணிகளை வந்துட்டு செஞ்சுட்டு வராங்க. ஸோ மரங்கள் வைக்கிறது மட்டும் இல்லாமல் வந்துட்டு அதை பராமரிக்கிறதுக்கான பணிகளும் வந்து தொடர்ச்சியாக வார வாரம் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 மணிலேருந்து வந்துட்டு பல்வேறு பகுதிகள் நம்ம மரங்கள் நட்ட பகுதிகளில் வந்து நம்ம செஞ்சுட்டு வரோம். ஸோ மக்கள் வந்து இன்னுமே ஆர்வத்தோடு வந்து கலந்துக்கும் போது வந்துட்டு நல்ல ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். வர தலைமுறைக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படும். நம்ம தொடர்ச்சியான பணிகள் மேற்கொண்டு இன்னும் நம்ம நிறையா செய்கிறதுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கும்.
இந்த வருஷம் நம்ம பார்த்தோம் டெம்பரேச்சர் ரொம்ப ஹையாக இருந்துச்சு. ஈவன் ஆல் ஓவர் இந்தியா வந்து டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அண்டு இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். ஏற்கனவே ஒரு 2-3 இயர்ஸ் பேக் வந்து ஒரு ஜெர்மன் ஆர்கனைசேஷன் வந்து இங்கே ஸ்டடி பண்ணாங்க. இந்த கோயம்புத்தூரில் இருக்கிற ஹாட்ஸ்பாட்ஸுங்கிற இதை ஐடென்டிஃபை பண்ணாங்க. ஐடென்டிஃபை பண்ணி வித் the கார்பரேஷனோட ஹெல்ப்போட ஒரு 100 சைட்டு தேர்ந்தெடுத்து அதில் எல்லாம் மரம் நட்டோம். எல்லா தன்னார்வலர்கள் ஆர்கனைசேஷன்ஸ் வந்து எல்லோரும் கம்ப்ளீட்டாக மரம் நட்டோம். அதோட சக்ஸஸுக்கு பிறகு corporation felt that we should do more, நம்ம ஏதாவது அதிகமாக செய்யணுங்கிற ஒரு இது இருந்தது. ஸோ இதை கவர்மெண்ட் அப்ரோச் பண்ணங்காட்டி இந்த 27 ஏக்கரை கொடுத்துருக்குறாங்க கவர்மெண்ட்டில். அதில் வந்து கம்ப்ளீட்டாக எங்களோட ஆர்கனைசேஷன் கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு இந்த மாதிரி மரங்கள் நட்டுட்டு வரோம். இப்போ இதே மாதிரி ஹாட்ஸ்பாட்ஸில் எல்லாம் வந்து நம்ம மரம் வளர்க்கும் போது கண்டிப்பாக கோயம்புத்தூர் ஒரு 5 இயர்ஸில் கூல் ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது.
இது வந்து பண்ணுறப்போ மனசுக்கு நிறைவாக இருக்குது. அதுக்காக தான் இந்த வேலையை நாங்கள் பண்ணுறோம். மக்களுக்காக ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்றனால. நான் பண்ணுறத பார்த்துட்டு என் வீட்லேயும் வர்றாங்க. இன்றைக்கி என் பொண்ணு தூங்காமல் அவளும் எழுந்திரிச்சு வந்துருக்கிறா. அவளுக்காக தான் நாங்கள் பண்ணுறோம். நிறைய பேருக்கு ஆசை இருக்கும், ஆனால் நமக்கு நேரம் ஒதுக்கி போக முடியாதுன்ற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம நிறைய நேரம் வீணடிப்போம், நம்மளுக்கே தெரியாது. நானும் அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கிறேன். நிறைய நேரம் வீணாக்கிட்டு அது என்னன்னே தெரியாமல் கூட நான் உட்காந்துருப்பேன். செல்ஃபோனை தான் பெரும்பாலும் நோண்டுவோம், அதில் என்ன இருக்கும்னு தெரியாது. அந்த மாதிரி நேரத்தை விரயம் பண்ணுறதை விட நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 மணி நேரம் ஒதுக்குனாலே போதும். மக்களுக்கு ஏதோ ஒரு சின்ன வகையில் நம்ம திருப்தியாக பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஒரு நன்மை பண்ண மாதிரி, நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் வருங்காலத்துக்கும் செய்கிற மாதிரி தான் இது. அந்த ஒரு இதுக்காக தான் பண்ணுறோம். மன நிறைவாக இருக்குது, அதுக்காக தான் பண்ணுறோம் முதல்ல.